Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம CreditAccess Grameen ஷேரை வந்து அனாலிசிஸுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஃபாலிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இது ஃபினான்ஷியல் அண்ட் பேங்கிங் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம், இது தவிர்க்க முடியாத சூழல் அப்படிங்கிறத. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினேழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ், குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாலு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இது ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அதே சேம் லெவலான முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற லெவல்லையே இருக்குது. அதனால இபிஎஸ் வந்து அது கிட்டத்தட்ட அதே லெவல் இருபத்தி அஞ்சுங்கிற லெவல்லையே இருக்குது. எம்எஃப் வந்து point thirty three percent increase பண்ணியிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஐஎஸ் வந்து பாயிண்ட் செவன்ட்டி செவன் பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். இந்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் வந்த வகையில் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து இந்த நான் இந்த வேல் இந்த ரேஞ்சில் ஆயிரத்தி இரநூத்தி மூணுலேயோ ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சுலேயோ ஆயிரத்தி நூ ஆயிரத்தி ஒம்பது ஆயிரத்தி இது ஆயிரத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த லெவலில் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். இந்த சப்போர்ட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி பத்தொம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் நம்ம போடும்போது ப்ரைஸோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னாக்க இதோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. அதாவது ரிவர்ஸில் கரெக்டாக சொன்னோம்னா அசெண்டிங் ஆர்டரில் சொன்னோம்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இப்போ நம்ம இந்த தகவல்களை தேர்ட் குவார்ட்டர் இப்போ நம்ம போக வேண்டாம், செகண்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம தேர்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம்.
இப்போ ஆயிரத்தி இரநூத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சுங்கிற சப்போர்ட் லெவலை வந்து சப் இந்த லெவலில் சப்போர்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு அதை கிராஸ் பண்ணணும். அதை கிராஸ் பண்ணும்போது இதோட ரீஜன் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஃபர்ஸ்ட் லெவல். அப்போ இது இதுக்கான மிட் பாயிண்ட் லெவல்ங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிறது இருக்குது. இதை மனசில் வச்சுக்கணும். ஸோ இப்போ இவன் ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் இருக்குது. செகண்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்ட் லெவல்ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. மாறா இவன் வந்து ஆயிரத்தி இரநூத்தி மூணு ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சுங்கிற சப்போர்ட் லெவலை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சு வந்து ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது. அதுக்கும் கீழே ஃபால் ஆனான்னா ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி பத்தொம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரைஸை நம்ம திருப்பி ரீகால் பண்ணோம்னா ஆயிரத்தி இரநூத்தி மூணு ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சுங்கிற லெவலில் இவன் சப்போர்ட் எடுத்தான்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டுங்கிற இடத்த பிரேக் பண்ணும்போது இதோடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்பது இருக்குது. மிட் பாயிண்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. தேர்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. இந்த வீடியோ நமக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, நண் நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.